வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தந்தை செல்வாவின் கொள்கை வழியில் நேர்மையாக பயணித்தால் தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். அனுர அரசினால் தமிழ் மக்களுக்கு எவ்வித பயனும் கிட்டவில்லை என யாழ்ப்பாண பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு 24 மணி நேரத்திற்குள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவையை நிறுத்தி வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மே தின பேரணிகளுக்கு செல்லும் பேருந்துகள் அதிவேக வீதியில் நிறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் யானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று பிற்பகல் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் காலி முகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் ஆரம்பிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இஸ்ரேலின் முற்றுகையால் காசாவில் பொதுமக்கள் பட்டினியில் வாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். தந்தை செல்வாவின் கொள்கை வழியில் நேர்மையாக பயணித்தால் தமிழரசு கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தந்தை செல்வாவின் கொள்கை வழியில் நேர்மையாக பயணித்தால் தமிழரசுக் கட்சியுடன் இணைந்து பயணிக்க தயாராக உள்ளதாக தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். வடமராட்சி நெல்லியடியில் தமிழ்த் தேசிய பேரவை நடத்திய மே தின கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் மிக தெளிவாக ஆணித்தரமாக தங்கள் வாக்குகளை செலுத்தாது விட்டால் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கைவிட்டு விட்டார்கள் என்று சந்தேகிக்கப்படுவது உறுதியானதாகிவிடும். அடுத்தடுத்த தேர்தல்களிலும் இவ்வாறு நடந்தால் அதனை நியாயப்படுத்த முடியாது. அந்த வகையில் இது சாதாரண உள்ளூராட்சி தேர்தல் அல்ல. முகங்களுக்கு வாக்களிக்கும் இந்த தேர்தல்தான் தமிழ் மக்கள் தங்களின் அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்தும் தேர்தலாக மாறியுள்ளது. இது கஷ்ட காலமாகும். எனவே எமது மக்கள் ஆழமாக சிந்தித்து தமது வாக்குகளை செலுத்த வேண்டும். தமிழ் தேசத்தை பொறுத்தவரையில் இன்று இரு முக்கியமான விடயங்கள் உள்ளன. ஒன்று இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூறல், மற்றது இனப்பிரச்சினைக்கு அரசியல் தீர்வு காணுதலாகும். இந்த விடயங்களில் JVP என்ற தேசிய மக்கள் சக்திக்கும் இதற்கு முன்னர் ஆட்சி செய்த இனவாத கட்சிகளுக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. நாம் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. தலைமைத்துவம் தவறாக நடப்பதால் ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையில் கொண்டு செல்லும் நிலைமைதான் இன்றுள்ளது. அந்த கட்சிக்குள் இருக்கும் நேர்மையானவர்கள் சரியான முடிவை எடுக்க இந்த தேர்தல் ஒரு சந்தர்ப்பமாக இருக்க வேண்டுமானால், கட்சிக்குள் இருக்கும் அவர்கள் விவாதத்தை உருவாக்க வேண்டுமானால் எந்த அளவுக்கு தேசிய மக்கள் சக்தியை ஓரங்கட்ட வேண்டுமோ அந்த அளவுக்கு தமிழரசு கட்சியும் ஓரங்கட்ட வேண்டும். அப்படி ஒரு தெளிவான பாடம் கற்பித்தால் மட்டும்தான் தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய நேர்மையான உறுப்பினர்கள் மேலோங்க முடியும், தவறான தலைவர்களை வெளியேற்ற முடியும். இது தமிழரசு கட்சியை தோற்கடித்து முற்றுமுழுதாக ஓரங்கட்டும் செயற்பாடு அல்ல. அப்படி செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. தமிழரசு கட்சி தவறான கொள்கையை கைவிட்டு அந்த கட்சியை நிறுவிய தந்தை செல்வநாயகத்தின் கொள்கையின்படி நேர்மையாக பயணிக்க முன்வந்தால் அந்த கட்சியின் தவறான தலைமைத்துவத்தை மாற்றி திருத்தி சரியான பாதைக்கு அவர்கள் வருவதாக இருந்தால் நாம் நிச்சயமாக அவர்களுடன் பேச்சு நடத்தி பொது இணக்கப்பாட்டிற்கு வந்து இணைந்து பயணிப்போம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
தமிழ் தேசியத்தின் வலிமையை இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் மக்கள் காண்பிக்க வேண்டும் என வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய நாள் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களின் குறித்த சங்க பிரதிநிதிகள் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்த போதே இதனை தெரிவித்துள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி என்பது எமக்கான அதிகாரங்களை கொண்ட ஒரு கட்டமைப்பு.
இதை எமது தமிழ் தேசியத்தில் இருக்கும் ஒரு தரப்பினரே ஆளுகை செய்ய வேண்டும். தென்னிலங்கையின் கட்சிகளின் பிரதிநிதிகள் அவர்களால் இறக்கப்பட்டுள்ள சுயேச்சை குழுக்கள் போன்றவை எம்மை மீண்டும் ஏமாற்றவே முயல்கின்றனர். இவர்களை இனியும் நம்ப முடியாது. இதைவிட வடக்கில் தென்னிலங்கை கட்சிகளின் நலன்களை நிலைநாட்ட எமது சிலர் அக்கட்சிகளின் சார்பில் போட்டியிடும் எமது இருப்பை இல்லாதொழிக்க முயல்வது வெட்கக்கேடான விடயமாகும். எமது மக்களுக்காக இதுவரை தமிழ் தேசிய கொள்கை வழியில் உழைத்த எமது தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளுக்கு வாக்களித்து அவர்களின் கரங்களுக்கு கொடுப்பது அவசியம் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனுர அரசினால் தமிழ் மக்களுக்கு எவ்வித பயனும் கிட்டவில்லை என யாழ்ப்பாண பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர்.
கடந்த வருடத்தில் ஆட்சியை பொறுப்பேற்கும் போது புதிய மாற்றத்தை நோக்கி நாட்டை முன்னெடுத்துச் செல்ல வந்திருந்தாலும் காலப்போக்கில் குறிப்பாக தமிழ் மக்களுக்கு எந்தவித பயனும் கிட்டவில்லை என யாழ்ப்பாண பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். மக்களுக்கு ஏராளமான பிரச்சினைகள் உள்ள போதும் அதனை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு சென்று தீர்க்கும் நிலை இன்னமும் உருவாகவில்லை. குறிப்பாக முன்னைய அரசாங்கம் விட்ட தவறுகளை கண்டுபிடிக்கும் அளவிற்கு தற்போதைய அனுர தரப்பு வளரவில்லை. மேலும் நீண்டகால அரசியல் அனுபவம் இல்லாததால் சில விடயங்களை முன்னெடுக்க தவறுவதோடு அவர்களுக்கு அரசியல் அனுபவம் இன்னமும் தேவை என மக்கள் தெரிவித்துள்ளனர்.
உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு 24 மணி நேரத்திற்குள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவையை நிறுத்தி வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு 24 மணி நேரத்திற்குள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவையை நிறுத்தி வைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி மே மாதம் 6ஆம் நாள் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு மே 5ஆம் நாள் முதல் 7ஆம் நாள் வரை 24 மணி நேரத்திற்குள் கடவுச்சீட்டு வழங்கும் சேவை நிறுத்தப்படும். மேலும் தேர்தலின் போது ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகளில் கட்டுப்பாடுகள் இருக்கும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மே தின பேரணிகளுக்கு செல்லும் பேருந்துகள் அதிவேக வீதியில் நிறுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
மே தின பேரணிகளுக்கு செல்லும் பேருந்துகள் அதிவேக வீதியில் நிறுத்தப்பட்டுள்ளதையும் பயணிகள் வீதியோரத்தில் மதிய உணவு உட்கொள்வதையும் காட்டும் காணொளியொன்று வெளியாகியுள்ளது. பொதுவாக அதிவேக வீதியில் வீதியோரத்தில் தேவையின்றி வாகனங்கள் நிறுத்தப்படுவது குற்றமாகும். அத்துடன் வாகனங்களில் பயணிப்போரும் வீதிகளில் இறங்குவது சட்டவிரோதமாகும். எனினும் மே தின கூட்டங்களுக்கு சென்றவர்கள் அதிவேக வீதியின் ஓரத்தில் தமது பேருந்துகளை நிறுத்திவிட்டு உணவு உட்கொள்வது அதிவேக வீதிகளில் குறிப்பிடத்தக்க ஆபத்துக்களை ஏற்படுத்தும் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் யானை தாக்கியதில் விவசாயி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மட்டக்களப்பு வவுணதீவு பாலைக்காடு வயல் பிரதேசத்தில் வேளாண்மைக்கு நீர் பாய்ச்ச சென்ற விவசாயி ஒருவர் யானை தாக்குதலால் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. நாவற்காட்டைச் சேர்ந்த 70 அகவையுடைய விவசாயியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் வழமை போல வேளாண்மைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக சம்பவ நாள் இரவு சென்ற வேளை குறித்த நபர் காலையாகியும் வீடு திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் அவரை தேடிச் சென்றுள்ளனர். இதன்போது அவர் யானை தாக்குதலிற்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் கிடப்பதைக் கண்டு ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று பிற்பகல் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று பிற்பகல் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள், மடிக்கணினிகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை சட்டவிரோதமாக கொண்டு வந்து தீர்வை வரி செலுத்தாமல் வெளியேற முயற்சித்த பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் மத்தேகொட பகுதியில் வசிக்கும் 63 அகவையுடைய வர்த்தகர் என தெரியவந்துள்ளது. அவர் நேற்று காலை 7:30 மணிக்கு துபாயிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 226 மூலம் இலங்கையை வந்தடைந்தார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் UL 226 மூலம் வந்தடைந்தார். சந்தேக நபர் கொண்டு வந்த பைகளில் கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த 23 தங்க சங்கிலிகள், ஒரு தங்க கட்டி, 3 வளையல்கள், ஒரு ஜோடி காதணிகள் மற்றும் கைச்சங்கிலிகள், 6 மடிக்கணினிகள் மற்றும் 11 கையடக்க தொலைபேசிகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கட்டுநாயக்க விமான நிலைய ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு பிரதேச புலனாய்வு பிரிவிலிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபரான பெண் சட்டவிரோதமாக கொண்டு வந்த பொருட்களும் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
கொழும்பில் காலி முகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பில் காலி முகத்திடலில் அமைக்கப்பட்ட மேடையை படம் பிடித்ததாக கூறப்படும் ஒரு தமிழ் இளைஞர் நேற்று கோட்டை ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள இருந்த மே தின கூட்டத்திற்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. சந்தேக நபரான இளைஞனின் நடத்தையை கண்காணித்த பின்னர் அவரை கைது செய்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அவர் பதுளை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தற்போது வெள்ளவத்தை கிருளப்பனையில் வசித்து வருவதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த இளைஞன் பிலியந்தலை பகுதியில் பணிபுரிந்து வருவதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி கலந்து கொள்ள இருந்த மே தின கூட்டத்தின் மேடை மிகவும் ஆடம்பரமாக இருந்ததால் தான் படம் பிடித்ததாக ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் ஆரம்பிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் போர் ஆரம்பிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இது முழு உலகிற்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு முழுமையான போராக வெடிக்கலாம் என்ற அச்சமும் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் காஷ்மீரில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை தீவிரவாதிகளின் ஆதரவாளர்களே மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ள இந்தியா அவர்களையே குறிவைப்பதால் உடனடியாக பாகிஸ்தானுக்கு எதிராக முழு அளவில் தாக்குதல்கள் எதனையும் மேற்கொள்ளாது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாக்குதல்களை மேற்கொண்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தானுடன் தொடர்புடையவர்கள் என்பதற்கு தொழில்நுட்பம், நேரில் கண்ட சாட்சிகள் மற்றும் காது சாட்சிகள் ஆகியவற்றின் அடிப்படையில் நம்பகமான ஆதாரங்கள் இருப்பதாக இந்தியா தெரிவிக்கிறது. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் நிராகரித்துள்ளது. அத்துடன் சர்வதேச விசாரணைக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. எனினும் கூட தீவிரவாதிகளை பாகிஸ்தான் ஆதரிப்பதாக குற்றம் சாட்டும் இந்தியா அந்த நாட்டுக்கு பதிலடி கொடுக்க இன்னும் உறுதியாகவே இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அது ஒரு முழுமையான போருக்கு இடமளிக்காமல் அளவிடப்பட்ட பதிலடியாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இஸ்ரேலின் முற்றுகையால் காசாவில் பொதுமக்கள் பட்டினியில் வாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
இஸ்ரேலின் முற்றுகையால் காசாவில் பொதுமக்கள் பட்டினியில் வாடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டுள்ள பயங்கரவாத தாக்குதல்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகின்றன. மக்கள் வசிக்கும் வீடுகள் மட்டுமல்லாது பள்ளிகளையும் குறிவைத்து இஸ்ரேல் நடத்தும் தொடர் வான்வழி தாக்குதல்களால் காசா நகரம் துயரத்தில் மூழ்கியுள்ளது. இதன் விளைவாக காசா மக்கள் அடிப்படை தேவைகள் கூட கிடைக்காமல் பரிதவித்து வருகின்றனர். குறிப்பாக உணவுப் பொருட்கள் மற்றும் நிவாரண உதவிகள் காசாவிற்குள் செல்ல முடியாதபடி இஸ்ரேல் விதித்துள்ள கடுமையான முற்றுகை அங்குள்ள மனிதாபிமான நெருக்கடியை மேலும் தீவிரமாக்கியுள்ளது. இந்த கொடுமையான சூழ்நிலையில் காசாவில் உள்ள குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் என அனைத்து தரப்பினரும் கடுமையான பசியாலும் ஊட்டச்சத்து குறைபாட்டாலும் அவதிப்பட்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.